S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பத்து நிமிஷம் கூட கிடையாது, உடனே அடித்தடி சண்டை. அங்க இருக்கிற கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுறது, அடிக்க வருது, பிரஸ் வரீங்க,
ஆனா ஒரு நடிகர் இது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரு அவருடைய துறையில கருப்பு பணத்திலிருந்து எல்லா அக்கிரமும் நடக்குது. அங்க தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கலைத்துறையில பல பேர் துன்பத்துக்கு ஆளாகியிருக்காங்க. ஆனா இந்த நடிகர் நாட்டை சுத்தம் பண்றேன்னு சொல்லிட்டு தன்னுடைய துறையை சார்ந்தவருடைய கண்ணீரை துடைக்கவில்லை.
டோரை மூடி கெலாட்டா பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க. நியாயம் தான் கேக்குறோம். ஒரு நிர்வாகத்துல இருக்கிற தலைவர் அவர் ஆயிரம் பேருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அவருக்கு தேவையானவங்களுக்கு ஒரு மாதிரியும் தேவையில்லாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் இருந்தா அப்புறம் அவரு அது அவர் அவர் ஃபிட் இல்லாதவர் தானே. இதை கேள்வி கேட்கிற எங்களை பிரச்சனை பண்றாங்க, அசிங்கமா கேவலமா நடந்துக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை.
இவர் எப்படி நாட்டை சுத்தம் பண்ணுவாரு? சிந்தித்து பாருங்க. இந்த மாதிரி அயோக்கியர்கள்லாம் நம்ம இடம் தரக்கூடாது. உழைத்தவர்கள் நல்ல மனிதர்கள் தான் நம்ம வந்து ஆதரவு தரணும். சுத்தம் பண்றவங்க தம்பி, நான் யாருன்னு சொல்லவே இல்லையேப்பா, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. பல நடிகர்கள் வந்திருக்காங்க, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. இல்ல இல்ல திரை இல்ல இல்ல கலைத்துறையில பல நடிகர்கள் வந்திருக்காங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லாத்துலயும் வந்திருக்காங்க. நான் யாரு சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லையே, நான் யாருன்னு சொல்லவே இல்லையே. பொதுவாக தான் சொல்றேன். எந்த நடிகராக இருந்தாலும் அந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களை சுத்தம் செய்து அந்த மக்களுக்கு நல்லது செய்துவிட்டு பிறகு வர வேண்டும் என்று சொல்கின்றேன். அது எந்த துறை இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அப்பதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
அவசர பொதுக்குழு கூப்பிட்டு மெஜாரிட்டியான மெம்பர்ஸோட பைலாவோட சட்டப்படி, கரெக்டாக சட்டப்படி மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு டெசிஷன் எடுத்தோம். டீசெண்டான டெசிஷன். நீங்கள் ஒதுக்கிங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிக்கோங்க, அடுத்த எலெக்ஷனில் நிற்காதீங்கன்னு. அவரும் என்கிட்ட பர்சனலாக வந்து பேசினார். இந்த மீட்டிங் நடக்கும் முன்னாடி பர்சனலாக வந்து பேசிட்டு நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன், நான் ஒதுங்கிக்கிறேன், இந்த மீட்டிங் வைக்காதீங்க அப்படின்னாரு. அதே அவர் சொன்ன அதே டெசிஷன் தாங்க எடுத்தோம். அவர் சொன்ன அதே டெசிஷன் தான் எடுத்தோம். அவர் வந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, ரிசைன் பண்ணோம், அடுத்த எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. அதை கொண்டு வந்து இங்கே கொடுக்கலான்னு வந்தா ரவுடிசம் பண்றாங்க,
மிரட்டல், அது அப்படின்னு டைரக்ட் மிரட்டல் கிடையாது, நீங்க போகக்கூடாது, அது செல்லாது அப்படின்னு சொல்லி கூட எங்களுக்கு மெஜாரிட்டி வந்தது. அதுலயும் மெஜாரிட்டியில பாஸ் பண்ணோம். இத்தனைக்கும் அந்த மீட்டிங்ல அவரை பத்தி தப்பா பேச எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி இதை முடிக்கணும்னு தான் நினைச்சோம். இன்னைக்கு அது ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து இங்க கொடுத்தா டோட்டலா வேற மாதிரி வந்துட்டு இங்க உள்ள ஃபுல்லா இங்கெல்லாம் உட்காந்து கும்பல் ரவுடிசம் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரவுடிசம் பண்றாங்க.
தன்னுடைய குடும்பத்தை பார்க்காம மத்தவனை எப்படி பார்க்க முடியும்? தம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு போடாத மத்தவனை எப்படி போட முடியும்? ஆகவே நான் எந்த நடிகரும் குறிப்பிடல, யாரையும் குறிப்பிடல, பொதுவா தான் சொன்னேன். புரியுதுங்களா? நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் இங்க ஒரு பத்திரிகையாளனா இருக்கிறேன்னா எனக்கு எந்த ஆதாயம் இல்லை. மக்கள் பண்பு, மனித நேயம். அவன் ஹிந்துவா, முஸ்லிமா, கிறிஸ்டினா, டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, தமிழக வெற்றி கழகமா, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் என் கூட பிறந்தவன். அவன் தமிழக வெற்றி கழகமா, நாம் தமிழ் கட்சி, எவனா இருக்கட்டும்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.